ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு சாதகமாக நடக்காமல் உன்னை என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று புலம்ப வைத்திருக்கிறது அல்லவா? உனக்கு உன் அப்பன் கருப்பண்ணசாமி வெற்றி வாக்கினை இன்று கூற வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் வெற்றி உனக்கு என்றென்றைக்கும் கிடைக்கும். இரண்டு மனதாகவும் சந்தேக எண்ணங்களோடும் நீ செய்கின்ற எந்த காரியமும் உனக்கு வெற்றி பெறாது. ஆனால் முழு மனதோடு நம்பிக்கையாக நீ எதை செய்தாலும் அந்த காரியம் உனக்கு சுலபமாக நிறைவேறும். அப்படித்தான் இத்தனை நாட்களாக நீ செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த வாக்கினை உன் கண்களில் காட்டியுள்ளேன். இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் இந்த இரவுக்குள்ளாகவே நிம்மதியாக நீ நித்திரை கொண்டால் நாளை விடியலில் உனக்கான காரியங்களில் வெற்றி பெறவும் உன் விருப்பம் நிறைவேறும்படியும் என் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இந்த உலகிலேயே மிகவும் மதிப்பு மிக்கது உன்னுடைய அன்புதான். இந்த அன்பை கொண்டு சத்தமில்லாமல் ஒரு சாம்ராஜ்யத்தையே உன்னால் உண்டாக்க முடியும். சத்தம் வராமல் மனதில் உள்ள காயத்தையும் உன்னால் உருவாக்க முடியும். பலம் கொண்டவரை கூட பலவீனமாய் மாற்றக்கூடிய ஆயுதம் உன்னுடைய அன்பிற்கு உண்டு. அன்பினால்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டால் தவறு செய்தவர்கள் கூட திருந்தி விடுவார்கள். ஏனெனில் நல்லதும் கெட்டதும் கலந்ததுதானே இந்த உலகம். எல்லா மனிதர்களிடமும் நல்ல குணமும் இருக்கிறது, கெட்ட குணமும் இருக்கின்றது. அதில் உனக்கு தேவையான நல்ல குணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை பார். யாராக இருந்தாலும் அவர்களிடம் உள்ள நல்லதை மட்டுமே பார். அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளையும் குற்றங்களையும் கண்டுகொள்ளாதே. என் தங்கமே, கடன் வாங்காதவன்தான் பணக்காரன், நோயே இல்லாதவன்தான் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன்தான் கோடீஸ்வரன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு கடனும் நோயும் கோபமும் இல்லாத மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றுதான் உன்னுடைய அப்பன் உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். வாழ்க்கையின் கஷ்டமான சமயங்களில் உன் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் உன்னை தாங்கி பிடிக்காது. என் செல்லமே, என்ன நடந்தாலும் உன் மனதிற்குள் தன்னம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொள். நிச்சயம் உனக்கு வரும் சவால்களிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி கிடைக்கும். உன் கைகளில் பலமும் உன் மனதிற்குள் வலிமையும் தைரியமும் துணிவும் இருக்கும் பொழுதே நீ சம்பாதிப்பதை சேமிக்க பழகு.
ஏனெனில் கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள் என்பதை நீ இப்பொழுதே உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்குத்தான் உன் வாழ்க்கை உயர வேண்டுமே தவிர ஒவ்வொருவராக வந்து உன்னை திருத்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. யாரும் உன்னை குறை சொல்ல முடியாத அளவிற்கு நேர்மையான வாழ்வு நீ வாழ வேண்டும். பணம் சம்பாதிப்பது மட்டும் வேலை அல்ல. நல்ல மனிதர்களையும் நல்ல குணம் கொண்ட மனிதர்களையும் தேடி உன் வாழ்க்கையின் அருகில் வைத்து கொள்ள வேண்டும். எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் யாருக்காக விட்டு கொடுக்கிறோம் என்பது கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய அருமை பெருமை தெரியாதவர்களுக்கும் அற்பமானவர்களுக்கும் எதற்கும் உதவாதவர்களுக்கும் உன் அன்பையும் பாசத்தையும் உன் பொறுமையையும் விட்டு கொடுக்காதே. என் செல்லமே, சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதானே உனக்குள் இருக்கும் திறமைகளை உன்னாலேயே கண்டுகொள்ள முடிகிறது. திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கின்றது. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் உன் அருமை புரியாமல் இருக்கின்றார்கள். உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான். உறவுகளிடம் பேச வைக்காமல் இருப்பதும் இந்த பணம்தான். உறவுகளை தீர்மானிப்பது கூட பணம்தான். மன நிம்மதி எப்பொழுதும் உன்னுடைய செயல்களில் இருக்கும். அதை விட்டுவிட்டு பிரச்சனைகளை எப்பொழுதும் பெரிதாக நினைத்து அதை உன் அருகிலேயே வைத்து கொள்ளாதே. நீ அதை பற்றி சிந்தனை செய்து கொண்டிருந்தால் எப்படி நிம்மதி உன் அருகில் வரும்? நிம்மதியாக வாழ்வதற்கு நீதான் உன் மனதில் நம்பிக்கையை கொண்டு வர முடியும். எல்லா விஷயங்களும் சரியாகிவிடும் என்று நீ நம்பிக்கை வைத்தால் நான் உனக்காக நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரி செய்து தருவேன். வெற்றி என்பது உன் நிழல் போல தானாக உன் கூடவே வரும். நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும் பொழுது உன்னுடைய நிழல் தானாக வரும் அல்லவா? தன்னம்பிக்கை என்னும் வெளிச்சத்தை நோக்கி ஓடி வா. உன் நம்பிக்கையாக உன் கருப்பண்ணசாமி நான் இருக்கின்றேன். நீ அனுபவிக்கும் எந்த கஷ்டமும் உன்னை வீழ்த்துவதற்காக இல்லை என் செல்லமே, எல்லாமே உன்னை செதுக்குவதற்காகத்தான். எப்படி உளியை வைத்து செதுக்கும் பொழுது அழகான சிற்பம் வருகிறதோ அதை போலவே சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் வைத்து நான் உளி போல செதுக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் சிற்பமாக நீ ஜொலிக்க முடியும். நீ அழகாக உருவாகி இருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மனிதர்களாகவே இருந்தாலும் சரி, அல்லது உன்னிடம் இருக்கும் பொன்னோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சரி, அது இருக்கும் பொழுதே பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது உன்னை விட்டு விலகிய பிறகு அதை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. தந்திரங்களால் ஒரு விஷயத்தை செய்து கொண்டு மகா மட்டமாக தவறான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களுடைய தொடர்பை நீ விட்டுவிட வேண்டும். இந்த உலகத்தில் எந்த மகத்தான விஷயத்தையும் செய்து சாதிக்க தந்திரங்கள் உதவாது. நேர்மையாக இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் எந்த ஒரு மகத்தான விஷயத்தையும் செய்து சாதிக்க முடியும். உன் வேண்டுதலை நடத்த விடாமல் அதில் பல தடைகளையும் தவறாக உன்னை சித்தரிப்பதையும் உன் பெயருக்கு களங்கத்தையும் யார் உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து அதை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கவலைப்படும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் நிறைவேற்றுவேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொண்டு உண்மையை புரிந்து கொள். உண்மையை புரிந்து கொள். நீ அதிக சகிப்புத்தன்மையுடனும் மன்னிப்பை கொடுப்பவனாகவும் குறைவான அளவில் பேசுபவனாகவும் இருந்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். எங்கிருந்தாலும் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் உன் வாழ்க்கை உன் கையை மீறி போகாது. உன்னிடம் பழகுபவர்கள் எல்லாம் உனக்கு வலியை மட்டுமே பரிசாக கொடுத்திருக்கிறார்களே என்று மட்டும் நீ நினைக்காதே. யார் எதை கொடுத்தாலும் என்னதான் உன் வாழ்வில் நிகழ்ந்தாலும் அது நிச்சயம் ஒரு காரணத்தோடு தானே நிகழ்ந்திருக்கிறது. எல்லாம் சரியாகும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.